வணக்கம், நான் உங்கள் Shankar Manokaran, சுக்ரா ஜோதிடத்திலிருந்து. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2026 எனக்கு எப்படி இருக்க போகுது, இந்த கேள்வியோடு தான் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லா இருக்க போதுங்க. ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலன்களை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும்னு நான் ரொம்ப அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த போஸ்ட் எனக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனல் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இலவசமான பதிவு உங்களுக்கு வந்து சேரும். இந்த இலவசமான பதிவில் என்ன சார் இருக்குது அப்படின்னா, ஒரு அழகான சுவாமியின் புகைப்படம், நல்ல நேரம் எப்போ, அமாவாசை பௌர்ணமியா, இன்றைக்கி பிரதோஷமாக என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் ராகு காலம், யமகண்டம், மற்ற ராசிகளுக்கு உண்டான ஒரு வார்த்தை பலன், மேலும் ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அழகான பொன்மொழி. இது உண்மையிலே காலையில் உங்களை உற்சாகப்படுத்தும். ரொம்ப பயனுள்ள தகவல்கள் காலையிலே கிடைக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த நாளே சிறப்பாக இருக்கும். ஸோ சேனலில் ஜாயின் பண்ணிக்கணும்னு ஒரு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரி, ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். அதனுடைய பரிகாரங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வருஷத்தை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நிறுத்த போகிறோம். சரி, இப்போ பலன்களுக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம்.
இப்போ நம்ம சிம்ம ராசிக்குண்டான ஆண்டு பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். Simma Rasi பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, சார் என்னோட கோவத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கிறாங்களே தவிர என் குணத்தை யாரும் தெரிஞ்சுக்க மாட்டாங்க. நான் செய்கிற நல்லது யாருக்கும் தெரியல, ஆனால் நான் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா போதும் போதும் எல்லாரும் சேர்ந்து என்னை மிகப்பெரிய குற்றவாளி ஆக்கிறாங்க அப்படின்ட்டு. இது கண்டிப்பாங்க. அதுவும் முக்கியமாக இந்த அஷ்டமத்து சனி காலம்ன்றது வந்து ஒரு சாதாரண காலம் கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி 8லேயும் குரு 11லேயும் உங்களுக்கு ராசிலேயே கேதுவும் 7ஆம் இடத்துல ராகுவும். இது எப்படின்னா எல்லா சைட்லையும் இந்த அணைக்கட்டுற பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அதை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த 2026 எப்படி இருக்க போது, நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் கண்டிப்பா சொல்றேன். 2026 பொறுத்தவரைக்கும் அஷ்டமத்து சனி காலம், இந்த எல்லா பலன்களையும் சேர்த்து சொல்றேன். பொறுமை நிதானம் ரொம்ப அவசியங்க, சரிங்களா? எந்த காரணத்தை கொண்டும் வார்த்தைகளில கவனமா இருங்க. நீங்க வந்து பேசுறதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க. ஆனா பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களை யாரும் ஸ்டாப் பண்ண முடியாது. அதுவும் உங்களுக்கு எல்லாரும் தடுக்கும் போது தான் உங்களோட வீரியமும் வேகமும் இன்னும் அதிகரிக்கும். அதனால தயவு செஞ்சு பொறுமையும் நிதானமும் மிக அவசியம். வேலை செய்யற இடத்துல எதுவுமே பேசிக்காதீங்க. நீங்க உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்களோ சத்தம் இல்லாம செய்யுங்க. கிளம்புற நேரத்துல ஒரு வேலை கொடுக்குறாங்க சார், ஒரு 2 ஆள் வேலையை என்கிட்ட கொடுக்குறாங்க சார், எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, சந்தோஷமா செய்யுங்க. அஷ்டமத்து சனி காலகட்டம்ன்றது உங்க பொறுமையை எவ்வளவு இருந்தாலும் சோதிக்கக்கூடிய தன்மை. இது வந்து வேலை செய்யற இடத்துல மட்டும் இல்லை, குடும்பத்துல எல்லா சைட்ல இருக்கனால பொறுமையை நிதானமா இருங்க. நிறைய பேர் வேலை தேடலாமா, இந்த காலகட்டத்தில் வேலை தேடினா எனக்கு கிடைக்குமா, எனக்கு இருக்கிற இடத்துல எனக்கு சந்தோஷமா இல்லை, ஹாப்பியா இல்லை, நான் வந்து மூவ் ஆகணுன்றீங்க. எப்பயுமே வேலை செய்யற இடம்ன்றது ரொம்ப சந்தோஷமான இடம்லாம் இருக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நம்ம ஒரு வேலையை பிடிச்சி செய்யறதுன்றது வேற, சூழ்நிலைன்றது வேற. ஸோ நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, வேலை தேடலாம்னு முடிவு பண்ணீங்கன்னா எஸ் தேடுங்க.
தயவு செஞ்சு நீங்கள் இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே வேலை தேடி ஏதாவது ஒரு இடத்துல போய் உட்கார பாருங்க. ஏன்னா ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப சாதகம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். சரிங்களா? அது இல்லாமல் நீங்கள் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப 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 அவசியம். சரிங்களா? எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக நிதானமாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனையை சிக்கல்களையும் கம்மி பண்ணிடலாம். தொழில் செய்கிறவங்க அகலக்கால் வைக்க வேண்டாம். ஏதேனும் ஒரு தொழில் நான் பண்ண போறேன், இல்லை புதுசாக பண்ண போறேன், இல்லை பண்றதை எங்க சுய ஜாதகம் பார்க்காம தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். சரிங்களா? அதே போல கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். 7 உங்களுக்கு ராசியில கேதுலையும் 7 பேர் எதுக்கு சண்டை வருதுன்னு தெரியாம சண்டை வரும். இன்னொரு விஷயம், உங்களால உங்களுக்குள்ள சண்டை வரதை விட கணவன் மனைவிக்குள்ளான காரணங்களை விட வெளி ஆட்களாலும் மூணாவது நபர்களாலும் வீட்டில் இருக்க மற்றவங்களால தான் சண்டை வரும். அதனால புரிஞ்சுக்குங்க, இது ஒரு சாதகமான நேரம் கிடையாது. நான் விட்டு கொடுத்து போகணும், நான் நிதானமா இருக்கணும், நான் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையா இருக்கணும் அவ்வளோக்கு எனக்கு பிரச்சனை குறையும். நான் பேசிட்டா பிரச்சனையை சரி பண்ணலாம்னு நினைக்காதீங்க. நீங்க பேசும்போது தான் அதிகமாகும். அது வேலை செய்யற இடத்துல இருக்கட்டும், தொழில் செய்யற இருக்கட்டும், நீங்க வீட்லயே ஆகட்டும். ஒரு பைக்ல போயிட்டே இருக்கீங்க, சட்டுன்னு ஒருத்தர் குறுக்க வந்தவர் அவர் தான் தப்பா வந்திருப்பாரு. உங்களை சத்தம் போடுவோம், நீங்க அங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா ஆர்குமெண்ட் ஆகி தேவையில்லாம பிரச்சனை உங்களோட அடுத்த வேலை பாதிக்கும். கடந்து போயிட்டே இருங்க. உங்களோட பயணத்தை எதுக்காகவும் நீங்க நிறுத்த வேண்டாம். இதை ரொம்ப முக்கியமா செயல்படுங்க. இந்த இடம் விற்கலான் இருக்கேன், புது வீடு வாங்கலான் இருக்கேன், இதெல்லாம் செய்யலாமான்னா தயவு செஞ்சு இதெல்லாம் சுய ஜாதகம் பார்க்காம பண்ணாதீங்க. கோச்சாரம் அவ்வளவு பெரிய சாதகமா இல்லை. ஏன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் நம்ம மக்கள் வந்து தப்பான இடத்துல போய் வாங்கிறது, டபுள் டாக்குமெண்ட் இருக்கிற இடத்த வாங்கிறது, கம்மி விலைன்னு முதல்ல சொல்லி ஒரு இன்னொருத்தருக்கு அந்த இடத்த வித்துட்டு உங்ககிட்டயே வித்துருவாங்க. அதனால அந்த சூழ்நிலாம் இருக்கிறதால ரொம்ப எதையுமே தீர விசாரிக்காமையும் உங்க சுயஜாதகம் பார்க்காமையும் செயல்பட வேண்டாம். இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். சார், திருமணம் பண்ணலாமான்னா தாராளமா திருமணம் பண்ணலாங்க. திருமண பொருத்தம் எல்லாம் பார்த்து, சரிங்களா? கல்யாணத்தை மட்டும் நீங்க குறிப்பிட்டு ஒரு ஏப்ரல் மே போல வச்சுக்கிறது நல்லதா இருக்கும். இல்லை எனக்கு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நான் வச்சுக்கலான் இருக்கேன், இந்த ஒரு மே ஜூனுக்கு அப்புறம் சந்தோஷம், நீங்க பண்ணலாம். பட் குடும்ப பின்னணி ஜாதகம் எல்லாம் சரியா பாருங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னா எந்த காரணத்தாலும் அவசரப்பட்டு முடிவெடுக்கணும். இந்த கணவன் மனைவிக்குள்ள நிறைய சண்டை வருது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இப்ப நேரமே அப்படிதாங்க இருக்கு. அதனால விட்டு கொடுத்து போகும்போது அந்த உறவுகளை காப்பாற்ற முடியும். சில பேர் பிரிஞ்சிருக்கீங்க, சார் நாங்க சேர வாய்ப்பு இருக்கானா, சேர வாய்ப்பு இருக்கு. ரொம்ப குறிப்பிட்டு உங்களுக்கு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அதுக்குண்டான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? அதனால ஜூன் மாசம் வரைக்கும் அப்ப நாங்க பேசாம இருக்கட்டுமானா நீங்க பேச ஆரம்பிக்கலாம். இந்த பஞ்சாயத்து பேசுறேன்னு ஏதாவது தெப்பா ஒரு ஆளை கூட்டிட்டு போய் உட்கார வச்சு பிரச்சனைகளை பெருசு பண்ணிக்க வேண்டாம்னு நான் சொல்ல வரேன். முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவி நீங்க மட்டும் ஒரு சிவபெருமான் கோயில்லையும் ஒரு முருகர் கோயிலையும் சந்திச்சு பேசும்போது நல்ல பதில்களை பார்க்க நிறைய வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? மாணவர்கள் ஒரு பெரிய குழப்பத்துல இருக்கீங்க, நான் முதல்ல இது படிக்கலாம்னு நினைச்சேன், இப்ப நான் படிக்கிறேன், இதுவே சரியானே எனக்கு புரியல அப்படின்னா இந்த நேரம் இப்படிதான் குழப்பம். சரிங்களா? இதை பாக்குற பெற்றோர்கள் அதிகம் ஆமா சார் என் பையனும் பொண்ணும் இதை தான் ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா முதல்ல உங்களுக்கு கான்பிடென்ட்டா கொடுங்க. நீ கரெக்டாக தான் படிக்கிற, கரெக்டாக தான் சரி. ஏன்னா சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை யோசிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. கான்ஃபிடென்ட்டாக படிக்க சொல்லுங்க. கவனச்சிதறல்கள் வேணாம். எதனா ஒரு கிளாரிட்டி வேணும்னா கூட இருக்க ஃப்ரெண்டை கேட்குறேன், வெல்விஷன் நினைச்சிட்டு இருக்க நான் ஒருத்தரை வெல்விஷன் நினைக்கிறேன் அவரை கேட்குறேன்னு இல்லாமல் பெற்றவர்களையும் நம்ம கூட இருக்கவங்களையும் கேட்கும்போது, அதாவது நம்மளால உண்மையான அக்கறை கொண்டவங்களை கேட்கும்போது சரியான பதில் கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி இருங்க. பெண்கள் கொஞ்சம் கோபத்தையும் வேகத்தையும் குறைச்சிக்குங்க. அதுவே பெரும்பாலான பிரச்சனைகளை குறைக்கும். நீங்க கோவப்படுறீங்கன்னு நான் சொல்றதை விட உங்களை கோவப்படுத்துறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது அதையும் நீங்க தாண்டி வரணும். ஏற்றமான காலங்கள்லாம் எதிரில் காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த வருஷத்தை கொஞ்சம் பொறுமையா நிதானமா குறிப்பிட்ட இந்த அஷ்டமத்து சனிலாம் முடிகிற வரைக்கும் நிதானமா தான் கடந்து ஆகணும். இந்த டிசம்பர் எண்ட்லயும் உங்களுக்கு ராகுக்கு எதுவும் மாற்றம் அடைஞ்சிடும். அப்ப இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை பார்ப்பீங்க. அதனால அதை பத்தி கவலைப்படாதீங்க. இந்த பெரியவங்க 50 55 வயசுக்கு மேல இருக்க எங்களுக்கு உண்டான பலன்கள் கேட்கும்போது கொஞ்சம் ஹெல்த் கேர் பண்ணி பார்த்துக்குங்க. அது ரொம்ப முக்கியம். மெடிக்கேஷன்லாம் எடுத்துக்கிறீங்கன்னா ப்ராப்பராக மெடிக்கேஷன் எடுத்துங்க. சரியான டைம் சாப்பிட்டு தூங்குங்க. எதுக்குள்ளேயும் நீங்களா போகாதீங்க. யாரும் கருத்து கேட்காம கருத்து சொல்லாதீங்க. எதுக்குள்ளேயும் போயிட்டு நீங்க பதில் சொல்லும் போது அது பின் விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால அதில் மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. காசு விஷயத்துல கவனமா இருங்க. பொதுவாகவே இந்த அஷ்டம சனி காலத்துல Simma Rasi க்கு நான் சொல்ற விஷயம், எந்த காரணத்தை கொண்டும் ஜாமீன் கையெழுத்து போடுறேன், யாருக்காவது ஜவாப்தாரியா நிக்கிறேன், நான் முன்னாடி நின்று செய்ய போறேன்னு எந்த விஷயத்தையும் இப்போதைக்கு செய்ய வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு உங்க பிரச்சனையும் உங்க சிக்கல்களையும் உங்களுக்கு போதுமான அளவு இருக்கு, அதை நீங்க பாத்துக்கங்க. கோயில்கள் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சூரியனார் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். முடியலாம் ஒரு வாட்டி கும்பகோணம் சூரியனார் கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகளை ஏதேனும் அன்னதானம் பண்ண முடியுதா பாருங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்க பண்ற அன்னதானம் வந்து உங்களோட ஜாதக கர்மாவையும் நிவர்த்தி பண்ணும். இப்ப கோச்சாரத்தில் இருக்க பாதிப்புகளையும் நிவர்த்தி பண்ணும். அதே போல வீட்டுக்கிட்ட இருக்க ஏதேனும் ஒரு அம்மன் கோயில்ல வெள்ளிக்கிழமையில உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. நிறைய மாற்றங்கள் ஏற்படும். Simmத்தை பொறுத்த வரைக்கும் நிதானமும் பொறுமையாகவும் மட்டும் நீங்க இருந்துட்டீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய ஏற்றங்கள்லாம் நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். சந்தோஷமா இருக்கும்.
இதுவரை சொல்லப்பட்டதெல்லாம் இந்த ராசிக்குண்டான ஒரு பொது பலன்கள் தாங்க. ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகம்ன்றது ராசி ஒன்றா இருந்தாலும் ஜாதகங்களும் கிரக நிலைகளும் மாறுபட்டிருக்கலாம். உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஜாதக கட்டங்கள், லக்னங்கள் மாறுபட்டு இருக்கலாம். ஸோ இதன் அமைப்பின் காரணமாக நீங்கள் இல்லை என்னுடைய சுய ஜாதகப்படி எனக்கு என் பலன் தெரியுதுங்க, எனக்கு எக்ஸாக்டாக என் ஜாதகத்துக்கு என்ன நடக்கும்னு தெரிகிறதுன்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு ஒரு பர்சனல் கன்சல்டிங் எடுத்துக்கலாம். ஸோ இதன் மூலம் தெளிவான பலன்களும் பரிகாரங்களும் வழிமுறைகளும் உங்களுக்கு சொல்லப்படும். மேலும் நாங்கள் நவரத்னங்கள் மூலியமாகவும் யந்திரங்கள் மூலியமாகவும் முறைப்படி பூஜை செய்து எல்லா தோஷங்களை நிவர்த்தி பண்ணுறது, கர்ம நிவர்த்தி பண்ணி கொடுக்கறது, திருமணத்துக்காகவும் குழந்தை பாகத்துக்காகவும் வேலைக்காகவும் நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளுடைய வாடிக்கையாளருக்கு நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கும் கண்டிப்பாக நடக்கும். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும்னு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களோட பேரை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நாங்கள் உங்கள் லிங்க்கை உங்களுக்கு டேரெக்டாக அனுப்புகிறோம். ரொம்ப பயனுள்ள அந்த இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த போஸ்ட்டை நீங்கள் எல்லாரும் பெற்றுக்கொள்ளணும்னு என்னோட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மறுபடியும் சிறப்பான ஒரு வருடமாக இருக்க போது பாருங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.